இனியவரே சொந்தமானவரே கடந்த யூடியூப் ஒரு முறை என்னை நிரம்பி வழிவதாக சொல்லியிருந்தேன் அதே போல வடவுப்பட்டிக்கு வந்து திருத்தலத்திலிருந்து விற்கக்கூடிய அந்த திரு எண்ணெயை வாங்கி செல்லக்கூடிய எத்தனையோ மக்கள் எனக்கு அலைபேசி வழியாக எங்களுடைய இல்லங்களிலும் நிரம்பி வழிகிறது என்பதை சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை வழக்கம் போல இந்த சந்தியாக போய் நபனான் திருப்பணி முடிந்து இன்னைக்கு அருள் தந்தையரை சாப்பிட வைக்கிறேங்க இன்னைக்கு வந்து அருள் தந்தை ஷா சபேசிய சபை சார்ந்தவர் மாலப்பட்டியில் இருக்கக்கூடிய குருமடத்தில் அதிபர் தந்தையாக இருக்கக்கூடியவர் அவர் வந்து இன்னைக்கு திருப்பணி நிறைவேற்றிட்டு போனார் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை சாப்பிட வைப்பதற்காக நான் என்னுடைய அறைக்கு அழைத்து வந்தேன் அந்த இடத்துல நான் வெளியே உட்காந்து கொஞ்சம் அலுவலக பணியில் ஈடுபட்டுக்கும்பொழுது என்னுடைய அறைப்பில் ஒரு பொருளை வைப்பு சொல்லி இங்கே பணி செய்யக்கூடிய ஆலையர் பணியாளரிடம் கூறியிருந்தேன் அவர் அறைக்குள்ள வந்து பார்த்தப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறான் நான் நான் வெளியில இருந்து வந்தேன் வார அந்த வெளியில் டேபிளில் இருந்த எண்ணெயை எடுத்து என்ன என்ன வருதுன்னு பாருன்னு சொன்னேன் அவர் சரி வந்தா பா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு அப்புறமே வெளியில இருந்து வந்தா பார்த்தேன்னு சொன்னேன் இது மாதிரி என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன் பின்னாடிக்கிற டேப்லர் போய் எடுத்துனா அப்படின்னு சொன்னா பாதை நான் சரி எடுக்க வரலான்னு வந்தேன் சரி என்ன கேட்டுச்சு சரி வருதா என்னன்னு செக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு பார்த்தேன் கஷ்டி இருந்துச்சு அப்புறம் பாதர்ன்னு சொன்னேன் என்ன வந்து மக்கள் இருந்தா பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது நம்முடைய திருத்தலத்திற்கு எப்பொழுது வந்து உதவி செய்யக்கூடியவர் நினைவாளர் ராஜேந்திரன் நம்முடைய திண்டுக்கல் மலை மாவட்டத்தினுடைய இளைஞர் அவர்கள் அவர்களை பொழுதாக பார்த்துக் அவருடைய அனுபவத்தையும் மக்கள் அவர்கள் பகிர்ந்து கொண்ட அனுபவத்தையும் சந்தியா அவருடைய திருத்தலத்தில் எண்ணற்ற புதுமைகள் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது பல்வேறு உடலிலிருந்து வரக்கூடிய இறை மக்கள் இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் தங்கு தந்தையினுடைய இந்த அறையிலே இந்த எண்ணெய் வழிவதை நானும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு பெற்றேன் இதேபோல பல இறை மக்கள் அவர்களுடைய அந்த அதிசய அனுபவங்களை என்னோட பகிர்ந்திருக்கிறார்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் நானும் இந்த நறுமண தைலம் மற்ற சிறந்த ஒரு கடவுளுடைய அந்த சந்தியாப்படைய அனுபவத்தெல்லாம் பெற்றிருக்கிறேன் இறை மக்கள் விசுவாசத்தில் நம்பிக்கையில உறுதிப்படுவதற்கு இவற்றெல்லாம் ஒரு சிறந்த ஒரு சாட்சிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன எல்லாருடைய வாழ்க்கையிலும் குறிப்பிட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் துயசந்தியாக நிச்சயமாக செய்வார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் வந்திருக்கிறது மக்கள் அனைவருமே இதை நம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள் நாமும் அதில் அந்த அவர்களோடு சேர்ந்து இந்த நம்பிக்கையை ஆழப்படுத்துவோம் இந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் நம்பிக்கையாளர்களாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி அன்பு மக்களையும் இரண்டு இடங்கள்ல இன்னைக்கு ஒரே நாள்ல வருது ஒன்னு நான் தங்கக்கூடிய அறை அதே போல அதை வந்து பார்த்தது தாஸ் ஆலய பணியாளர் அவர் பார்த்தாரு நான் ரூமுக்குள்ள போது அதே போல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எப்பொழுதுமே உதவியாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கோவை அந்தோணி இவங்க எப்பொழுதுமே வந்து எனக்கு உதவியாக நம்முடைய ஆலயத்துக்கு தேவையான பணிகளை செய்வார்கள் அவர்களும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாட்டில் நிரம்பி வழியதை அவங்களும் பார்த்துருக்காங்க முதல்ல என்னுடைய அறையில் பழியக்கூடிய எண்ணை வந்து பார்க்கலாம் அப்படி சொல்லிப்போம் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் நம்முடைய தேர்ந்த அலுவலகத்தில் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த தீர்மையோட வாங்கலாம் நம்ம எல்லாமே எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய மக்கள் ஏ நீ வாங்கலாம் பெரிய மக்களே ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு இருக்கு திருப்பணி நடக்கக்கூடிய இடங்கள் நேரத்தில் பல்வேறு இடங்களில் வருவதாக பலரும் எங்கள்கிட்ட சொன்னாங்க என்னுடைய அறையிலும் சரி இந்த அலுவலகத்திலும் சரி இப்பொழுது இந்த எண்ணெய் பாட்டில் நிரம்பி வழிவதை நம்மளால் நல்லா பார்க்க முடிஞ்ச்சி முன்னாடி வந்து பார்த்தப்ப திருவாரூர் துரை பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக துண்டில் தொடச்சி வச்சிட்டு போனார் இப்போ நாங்கள் அங்கே கோயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு வந்தோம் வந்து இப்போ மக்கள் பார்க்க வந்தாங்க அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறைந்து வருவதை நன்றாக பார்க்க முடிகிறது சேரنده பார்க்கு. இது கிளாஸ் லைட் அடிக்கு லைட். அடிக்கு. கிளாஸ் லைட் அடிக்கு. அத பார்த்தா வந்துருது. நான். இது என்னன்னு தெரியல. கிளியர் அடிக்கு. தெரியாதா? இந்த பக்கம் வேண்டாம் பாரு. வேண்டாம் பாரு. கிளியர் அடிக்குது பாருங்க. 8 8 8 8 இந்த கேன்ல சைடு தெரிய வருது கேன்ல மேல இருந்து வர்றது அப்படி தெரிய வருது இந்த பக்கம் பாருங்க தெரியுதா ஆமா கேன்ல இந்த பக்கம் மூடி கீழே வெளியில வர்றது இது வருது இது இருந்து வெளியிருந்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து திடீர்னு யாராவது உடல்நிலை சரியில்லாடி வர வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சரி மந்திரிச்சு மந்திரிச்ச எண்ணெயை பூசி விடுவோம் அப்படின்னு சொல்லி நான் பயன்படுத்திய எண்ணெய் இது ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கிறது அதை பார்த்திங்கன்னா நான் இதை தான் இவ்வளோ தான் தீர்ந்துருக்கு இப்போ வந்திருக்க என்னையே அதுக்கு மேலே நிறைய வெளியே வந்திருக்கு